ஜூலை மாதம் 25ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 136:2. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இந்த உண்மையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை தேர்ந்தெடுத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, கடந்த இரவில் ஆண்டவரே எத்தனையோ மக்கள் உறங்க சென்று இந்த புதிய நாளை, புதிய படைப்பை அவர்கள் காணவில்லை. ஆனால் நீர் எங்கள் மீது இரக்கம் கொண்டதனால், நீர் எங்கள் மீது தயவு கொண்டதனால், நீர் எங்கள் மீது அன்பு கொண்டதால் இயேசுவே, இந்த புதிய உலகத்தை நாங்கள் பார்க்கும்படியாக நீர் எங்களுக்கு உதவி செய்தீரே, அதற்காக நன்றி இயேசுவே. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவர்களுடைய குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய சன்னிதானத்தில் அமர்ந்து உம்மை தரிசித்து தகப்பனே அப்பா, உம்முடைய வார்த்தைகள் அவர்களை கேட்டு இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்காக ஓடோடி ஆண்டவரே உன் சன்னிதானத்தில் வந்திருக்கின்றார்கள். எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். இந்த நாட்கள் முழுவதும் எங்களுடைய பார்வை, எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய செயல்கள், எங்களுடைய சிந்தனைகள் எல்லாவற்றும் தகப்பனே நீரே ஆசீர்வதித்தருளும். அப்பா, நீர் ஒருவரை எல்லாவற்றிற்கும் முடிவு கூறுகின்றவர். நீர் ஒருவரை எங்கள் உள்ளத்தின் ஆழத்தை அறிகின்றவர் இயேசுவே. அப்படியாக எங்களுடைய தேவைகளையும் நீர் அறிந்திருக்கின்றீர். எங்களுடைய எல்லாவற்றையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். உமக்கு விரோதமாக நாங்கள் செய்கின்ற தீங்குகள், எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய எதிர்மறை செயல்கள் எல்லாவற்றையும் தகப்பனே ஆண்டவரே வேரோடு பிடுங்கி எறிந்து விடும் தகப்பனே. அப்பா, சாத்தானின் ஆண்டவரே எந்த ஒரு செயல்கள் எங்களிடத்தில் இருந்தாலும் அதை உமக்கு ஆண்டவரே உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீர் முறியடிக்கக்கூடியவர், நீர் சாத்தானை வெல்லுகிறவர். அந்த ஆண்டவரே அந்த ஒரு சக்தியை தகப்பனே எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் வருவதற்கு நாங்கள் ஆண்டவரே தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய செயல்கள், எங்களுடைய சிந்தனைகள் எல்லாவற்றையும் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். முழுமையாக எங்களை விடுதலை ஆக்கியருளும். நீரே விடுதலையின் தேவன். நீர் எங்களுக்காக தகப்பனே போராடுகின்றவர். நீர் எங்களை இந்த போராட்டத்தின் மத்தியிலே நீ வாழ செய்கின்றவர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தைரியத்தை கொடுத்து தகப்பனே ஆண்டவரே சாத்தானோடு நாங்கள் போராடுவதற்கு நீர் எங்களுக்கு சக்தியை தந்திருக்கின்றீரே. அதை நாங்கள் வெல்லுவதற்கு உம்முடைய வார்த்தை எங்களுக்கு தேவை. அப்புறம் உம்முடைய வார்த்தையை கொண்டு நாங்கள் ஆண்டவரை வெல்லுவதற்கு அதை நாங்கள் வேதத்தை நாங்கள் படித்து அறிந்து அதை எங்களுடைய வாழ்வாக மாற்றுவதற்கு எங்களுக்கு அந்த ஒரு ஆசையை தாரும் இயேசுவே. இந்த உலகத்தில் நாங்கள் எதை சேர்த்து வைத்தாலும் உம்முடைய அன்புக்கு ஈடாக எதுவும் இல்லை இயேசுவே. எத்தனை உறவுகள் இருந்தாலும், எத்தனை ஆண்டவரே எவ்வளவோ நாங்கள் ஆண்டவரே உலகத்தை நாங்கள் ஆண்டாலும் கூட, ஆனால் உமக்கு உம்முடைய அன்புக்கு உம்முடைய ஆண்டவரே பண்பிற்கு ஈடாக எதுவும் இல்லை. அதை நாங்கள் உணரும்படியாக செய்தருளும். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் திருமண வரத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இளம் பெண்கள், இளைஞர்களை நீர் தொடும் ஆண்டவரே. அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை நீர் ஏற்படுத்தி கொடுத்தருளும். அவர்கள் சமுதாயத்தில் அவர்கள் உண்மையான பிள்ளைகளாக வாழ்வதற்கு உம்முடைய அரவணைப்பு அவர்களுக்கு தேவை அப்பா. ஆண்டவரே, நல்ல துணையை அவர்கள் தேடிக்கொண்டு கடவுளோடு ஐக்கியமாக இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, பிள்ளைகளை ஆண்டவரே படிக்கும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய தூதர்களை கொண்டு அவர்களை பராமரித்தருளும். எல்லா விபத்துகளிலும் ஆபத்துகளிலும் இருந்து அவர்களை பாதுகாத்து ஆண்டவரே அவர்கள் படிக்கும் காரியங்கள் ஒவ்வொன்றும் அவர்களுடைய மனதில் பதிந்து அவர்களுடைய எதிர்காலம் வளமையாக இருப்பதற்கு நீர் உதவி செய்தருளும். பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் அவர்கள் பிள்ளைகளை நல்வெளியில் நடத்துவதற்கு தேவையான அறிவை அவர்களுக்கு கொடுத்தரலும், ஞானத்தை கொடுத்தரலும். அப்போதுதான் இயேசுவே உண்மையான திருச்சபையை நாங்கள் கட்டி எழுப்ப முடியும். உண்மையான திருச்சபையில் நாங்கள் ஆண்டவரை உணர்ந்து இதுதான் என்று நாங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற பாதத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் நடப்பதற்கு உம்முடைய அன்பும் அரவணைப்பும் உம்முடைய பாதுகாப்பும் எங்களுக்கு தேவையப்பா. ஆண்டவரே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள், மனநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் பல விதங்களில் ஆண்டவரே நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்தியருளும். வீடுகளிலும் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கும் பிள்ளை ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும் இயேசுவே. அவர்கள் உம்முடைய ஒரே குணமளிக்கும் ஆண்டவரே அந்த வல்லமையை பெற்றுக்கொள்ளும்படியாக நீரே அவர்களுக்கு உண்மையான விடுதலை கொடுத்து மீண்டும் உம்மை மகிமைப்படுத்துவதற்கு ஒரு சாட்சிய பிள்ளைகளாக வருவதற்கு நீரே அவர்களை ஆசீர்வதித்தருளும். அன்பு ஆண்டவரே, வீடு கட்டுவதற்காக ஜெபம் செய்கின்றவர்கள், அதை முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்ற எல்லா மக்களையும் ஆசீர்வதித்து நீர் வாழுவதற்கு ஒரு இல்லத்தை கட்டி கொடுத்தருளும் அப்பா. நீர் வாழும் இடம் ஒரு கோவிலாக அவர்கள் மாற்றுவதற்கு அப்பா எல்லா முயற்சிகளையும் அவை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீரே துணையாக இருந்து பொருளாதார வசதிகள் மற்றும் எல்லா வசதிகளையும் நீரே பெற்று கொடுத்தருளும். அப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும் எங்கள் அன்பு நேசரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.